ஓரானை கண்டை உமையாள் திருமகனை போரானை தகத்த பேடினான். பாராத புத்தி வரும் புத்திர தம்பத்து வரும் சக்தி தரும் புத்தி தரும் தான். சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு. அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயலெதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு.
அறியாத பெருஞ்செல்வம் அவனே,
அழியாத பெருசெல்வம் அவனே,
ஆனந்த கூட்டனின் மகனே, பிள்ளை ஆனந்த கூட்டனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு, துணையாலே சுபம் கூடும் தொடங்கு. பள்ளிகின்றி வேலனவன் திகைத்தான்,
வழியின்றி வேலனவன் திகைத்தான்,
பள்ளிகின்றி வேலனவன் திகைத்தான், புறவள்ளி அவள் கை பிடிக்க நினைத்தான்.
வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைமுடிக்க துடித்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான்,
மறந்துவிட்ட அண்ணனையை நினைத்தான்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். வரும் கணக்கினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான், வரும் கணக்கினிலே மகிழ்ச்சியிலே திகைத்தான்.
பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடங்கு.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை,
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை,
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை.
இல்லை இல்லை.
கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தோ,
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தோ, அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? கணேசன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு, அவன் துணையாலே சுபம் கூடும் தொடங்கு. பிள்ளையார் சொல்லி போட்டு செயலதுவும் தொடங்கு.
பிள்ளையார் துளி போட்டு செயல் எதுவும் தொடங்கி.
ஆஹா, அருமையான ஒரு இசைக்கலை இப்படித்தானே இருக்கு. நான் சிரிச்ச முகத்தோட. ஏன்னா ஒரு இடம் ஒரு இடம் மிஸ் ஆனாலும் ஒரு இடத்த அப்படி கொண்டு போய் கொண்டு போனா நல்லா இருக்கும்.
ஆமா,
ஏன்னா ஒவ்வொரு பக்கம் மேல வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மூஞ்சில எருமச்சாணி அப்படின மாதிரியே உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி இல்லாம நீங்க சிரிச்ச முகத்தோட இருக்கீங்களே, அதே உங்களையெல்லாம் நீங்களாம் வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாருங்க? ஆமா ஆமா, அப்படியா?
நீங்களே எங்களுக்கு தகப்பே மாதிரி.
சரி, ஆமா ஆமா.
ஆமா, தகப்பே மாதிரி. ஆமா, நீங்க தான் எங்களுக்கு குலசாமி. ஆ, அம்மாவா?
அம்மா யாரா?
அந்த தகப்பேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னா அம்மா யாருன்னு உடனே கேட்கிறேன்.
நான் கேட்கிறேன், அம்மா யாரு?
என்ன பண்ற இப்ப அம்மா யாரு இருந்தா இப்ப ரொம்ப பேத்துக்கு தெரியாம இருக்கும்.
அம்மாவை விட்டு தள்ளு, சித்தி யாருன்னு கேட்கிறேன்.
ஆ, சித்தி. ஆ,
மாமி மாமி.
மாமி, உன் வயசு மனுஷருக்கு இப்படியெல்லாம் பேசினா உருப்பிட்டுருவேன். நல்லா வந்தடா. இப்ப காலம் மாறி போச்சு. அவங்களும் சொல்லி கோளாறா இந்த மாதிரி சின்ன பிள்ளை.
ஏய், காலம்லாம் மாறல, நாகரிகமாகிவிட்டது.
ஆ, அதுதானே உண்மை, உண்மையான விஷயம் தான்.
ஆமாமா,
ஏன்னா இப்ப பெரிய ஆளுகள்கிட்ட கூட போய் சமாளிச்சிடலாம். இந்த மாதிரி பயல்கள்கிட்ட போய் சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருக்குது.
அவனா காலத்தை சொல்ல முடியாது முடியாது.
ஒண்ணு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாரு. இந்த மாதிரி சின்ன பிள்ளை பார்த்தீங்கன்னா நல்லா தான் பள்ளிக்கூடம் போவேன்.
சொல்லுடைய.
ஒன்னாவது ரெண்டாவது நல்லா பள்ளிக்கூடம் போயிட்டு இருப்பேன்.
சரி,
போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா திடீர்னு லீவு போட்டுருவேன்.
ஏன், என்ன காரணம்?
என்ன காரணம்னு அவனை தான் கேட்கணும்.
அப்படியா?
ஏன்டா பெத்த தாயப்பன் கேட்பாங்க.
என்ன வயிறு கீறு சரியில்லையா கேட்பாங்க.
ஆ கேட்பாங்க, என்னடா முடியலையே, ஏன்டா பள்ளிக்கூடம் லீவு போட்ட?
ஆமா ஆமா. ஆ சரி.
எனக்கு நல்லா தான் இருக்குதும்பேன். நல்லா தான் போயிட்டு இருப்பேன், திடீர்னு லீவு போடுவேன்.
ஏன் வீட்டு பாடம் எதுவும் பண்ணலையா?
ஏன்டா இன்னைக்கு பள்ளிக்கூடம் போல? ஆ, அதனால மறுபடியும் கேட்பாங்க, இல்லையா எனக்கு நல்லா நான்லாம் அதெல்லாம் பண்ணிட்டேன்பேன்.
சரி.
சரி, மதியம் ஏன்டா பள்ளிக்கூடம் போல?
ஆ சரி.
நான் போல, உனக்கு என்ன உன் வேலை மேல பாருமே.
அடாடா,
ஏன்னா பெத்ததாயப்பன் கஷ்டப்பட்டு ஒரு பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து, சரி நம்ம தான் இப்படி கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைய இப்படி கஷ்ட கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிங்கடான்னா இப்போ உள்ள பையில படிக்க போறாங்க.
சேர்த்து கூடாது. ஆமா, படிக்கிறா போறாங்க எப்படிங்கிற?
எப்படி போறாங்க? நல்லா தான் போயிட்டு இருந்தாலும் லீவை போட்டோன்னு என்ன கேட்பாங்க பெத்ததாயப்பன்?
சரி.
இல்லை ஏன்டா லீவு போட்டேன்? ஏன்டா டீச்சர் அடிச்சாங்களா?
இல்ல இல்ல.
இல்லை. சார் திட்டினாரா? இல்லை. பயலுக்கு அடிச்சாங்களா?
ம், அப்புறம் ஏன்டா போல?
இல்லை. அப்புறம் ஏன்டா பள்ளிக்கூடம் போல? நான் என் ஆளு வரல, நான் பள்ளிக்கூடம் போல.
என்னது, ஏன் ஆளு வர?
நாலாவது படிப்பேன் அவனுக்கு ஆளு.
ஆடாடா,
ஆமா, இப்பெல்லாம் பள்ளிக்கூடம் போ நாலாவது அஞ்சாவது போயிட்டாவே அவன் வயசுக்கு வந்துட்டான்னு நினைச்சுக்கிறான் போல அவன் மனசுல.
அப்படி
அண்ணே வயசுக்கு வருதா என்னன்னே அது?
வயசுக்கு
வயசுக்கு வருதா என்னன்னே அது?
அண்ணா உடைய ஊர் உள்ள செருப்படி
என்கிட்ட கேட்கறதோட டான்ஸ் இருப்பில் வருவாப்புல, அந்த பிள்ளைகள் நல்லா சொல்லுவாப்புல.
செருப்பு கழட்டிக்கா.
நல்லா கேட்டிருக்கிறான் கேள்வி. நான் நான் பொம்பளை பிள்ளையாடா?
ஆண்டா.
ஏன்னா இப்ப இப்ப காலம் மாறி போயிருச்சுனே.
ஆமாண்ணே.
காலம் எப்படி மாறிடுச்சுன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாரு.
சொல்லுண்ணே.
அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கட்டின புருஷனுக்கு மரியாதை கொடுத்தாங்க பெண்கள்.
எப்படி எப்படி?
எப்படி ஒரு வீட்டுக்கு கணக்கெடுக்க ஒருத்தர் போறாருன்னா வச்சுக்க, வீட்டுல எத்தனை பேர் இருக்கா, ஏமா உன் புருஷன் பேர் என்னன்னு கேட்டா பெண்கள் வந்து புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்களா?
ஆமா. சரி.
ஏன்?
ஏன்?
ஆயில் குறைஞ்சிருமா.
சோ
ஐயோ ஆத்தாடி என் புருஷன் பேரை நான் சொல்ல மாட்டேன், அவரை போய் கேட்டுக்கோங்க அப்படி வீட்டுக்காரத்த.
எவர? பக்கத்து வீட்டுக்கார.
ஆமா போய் கேட்டுக்கோங்க அப்படிம்பாங்க.
ஆ சரி.
இப்போ உள்ள பொம்பளை பிள்ளை அப்படியா?
ஆமா.
ஐயோ கட்டிட்டு இருந்த மூணா நாளே ஏமா உன் புருஷன் பேர் என்னம்மா தூரம் அங்கே நிற்கிறேன் சனி, அவன்கிட்ட போய் கேளு.
சரி.
புருஷனுக்கு மரியாதை.
அட அவ்வளோ மரியாதை பாரு.
ஆ அவ்வளோ மரியாதை. இந்த ஒரு சனி அங்கே தான் நிற்கிறேன் போய் கேளு.
ஆமா ஆமா.
என் மிஷம் மசூர் மூணு நாள் இல்லையாடாப்பா, காலம் மாறி போயிருச்சு.
ஆ மூணே நாள் இல்லையா? ஐயோ.
இப்போ ஏதாச்சும் ஒரு பொம்பளை பிள்ளை கட்டின புருஷன் உழைச்சிட்டு ஆம்பளை காலைல ஆறு மணிக்கு எந்திரிக்கிறேன்.
சரி. ஆ
எந்திரிச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டு சிக்க வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வர்றேன் வீட்டுக்கு.
வர்றேன்.
வந்தவனை கட்டின பொண்டாட்டி என்ன பண்ணணும், நம்ம புருஷன் உழைச்சிட்டு வந்தாரே அப்படின்னு வந்ததுமே ஒரு சொம்பு தண்ணியை மோந்து கொடுத்து ஒரு கப்பு கப்பை எடுத்து கொடுத்து கட்டிங்க ஊற்றி கலந்து கொடுத்தா மட்டும் குடிச்சிட்டு படுத்துக்குவேன்.
சோறு ஊத்தணும். ஆமா ஆமா. ஐயோ குளு குளுன்னு இருக்கும்டா. சரி.
இவன் வேலைக்கு போயிட்டு அடுப்பு அலுப்புல வருவேன்.
ஆ
வர்றப்பவே பார்க்கணும், வாடா எப்போ வந்தானே அவனுக்கு கிருன்னு ஏற ஆரம்பிச்சிடும்.
போட்ட போதைக்கு.
அது மட்டுமே என்னைக்கு இந்த வீட்டு வீட்டுக்கு சீரியல்னு வந்துச்சோ அதுல இருந்து பல குடும்பம் கெட்டு போச்சுடா.
ம் சீரியல்ல ஏனே
அண்ணே அது என்னென்ன சீரியல்ண்ணே அது?
இந்த நாகினி நந்தினி, நாகினி நந்தினி, அவங்க ஆத்தா ஈரினி,
அதெல்லாம் என்ன ஓடுதா? ஐயோ
டேய்
அப்புறம் மெல்ல திறந்தா கதவு,
ஏன் வேகமா திறந்தா?
செம்பருத்தி,
தீபம்,
ஆனே வேகமா திறந்தா ஆகாதா?
கிரீஸ் போட்டுக்க வேண்டியது நாள்ல இருந்து.
சரி சரி. ஆ
ஏனே செம்பருத்தி விட்டிய.
அதெல்லாம் முடிஞ்ச உடனே சீரியல். என்னைக்கு இந்த சீரியல் வந்து ஒரு ஆம்பளை கூட சோறு கிடைக்க மாட்டேங்கிறா.
ஏனே?
ஆம்பளை உழைச்சிட்டு வந்து சோறு கேட்பேன் ஆறு மணிக்கு.
சரி. ஆ
ஆறு மணிக்கு தான் இந்த பொம்பளை ஆளு ஊர குட்டிக்கடையில் ஒரு பழக்கட்டையை போட்டுக்க வேண்டியது.
சரி.
இருக்கிற பக்கத்தோட்டு பொம்பளை, எழுத்தோட்டு பொம்பளை, அடுத்தோட்டு பொம்பளை எல்லாம் கூட்டி வந்து உட்கார வச்சுக்கிட்டு நியாயம் பேசுறது பார்க்கணுமே.
ஆமா.
சீரியல் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு மட்டும் கரண்ட் போயிருச்சு.
போயிருச்சு.
ஈபிக்காரன் செத்தேன்.
செத்த
ஈபிக்காரனை திட்ட திட்ட பார்க்கணும் எப்படிங்கிற, அவன் வீட்டுல எல்லாம் உழுவான், பிள்ளைய தூக்கி திங்க அவன் குட்டிச்சுரா போத்துக்க, அவனை பாவம் போடுங்க, அவன் கையில கட்ட முளைக்க நல்லா ஓடிடுச்சுக்க.
எப்படிங்க
அந்த நேரம் பார்த்து புடுங்கிட்டாக்கா.
அவரா அனுப்பாற்றாரு?
ஆஹ் அதுல அந்த கேப்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அடுத்த குடும்பம் கெடுக்கிறது இதுலதான்.
என்னது? ஆ எப்படிங்கிற
எப்படிங்கிற அதை பெரிய அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்காங்க.
என்னன்னு?
நாலு கிழவி சேர்ந்தா ஒரு ஊரு குளோஸ், ரெண்டு பொம்பளை ஆளு சேர்ந்தா ஒரு குடும்பம் குளோஸ்.
சரி. என்ன சொல்ற?
நரம்பு இல்லாத நாக்கு நாளையும் பேசுங்கிற மாதிரி அப்படித்தான்.
அப்படியா? சரி.
எப்படிங்கிற அவங்க பேனு பாக்கல, சின்ன பாக்கல, அந்த கேப்ல தான் பேனு பார்ப்பாங்க.
ஆ
ஏக்கா அந்த தலை அரிக்குது கொஞ்சம் பார்த்து இருக்க, என்னமோ சனியை ரெண்டு மூணு நாளா அரிக்குதுக்கா அப்படின்னு அந்த பேனு பார்க்கல.
ஃபேனு இருக்காது. ஆ
அந்த பொம்பளை தூக்கி கவுட்டுக்குள்ள போட்டு கொண்டியது.
சரி.
போத்தானே இது தலை விரிச்சு பெசாது மாதிரியே உட்காந்துருக்கான்.
ஆஹா சரி.
பெசாது மாதிரி உட்காந்துட்டு, ஏக்கா என்னக்கா முன்னாடி மாதிரி என்ன மாமா வர்றாரா வீட்டுக்கு அப்படின்னு ஏதாச்சும் லைட்டா தூண்ட வேண்டியது.
ஆ பிட்ட போடுறது.
அதை ஏன்டி கேட்குற பாம்போடுங்க, டெய்லியும் பன்னெண்டு மணிக்கு தாண்டி வாரேன், நான் என்னடி பண்றது, நான் ஒன்றும் சொல்லி பார்க்குறேன், வீட்டில் வேற பக்கம் பிள்ளைய வேற வந்து தூங்கிடுதுங்க, அவங்க வேற எதுக்கு அடி போடுறாங்க, வேற எதுக்கு அடி போடுறாங்க.
ஆ இருந்துங்க. சரி.
அவனை பாம்பு எடுக்க டெய்லி பன்னெண்டு மணிக்கு தான் வரேன் அப்படிங்கிறான்.
ஆ என்ன ஒண்ணும்?
இந்த பொம்பளை என்ன பண்ணு, எப்ப பேனு குத்துற சாக்குல அடி பாதத்தி மலை, இது உனக்கு தெரியாதா?
சரி. தெரியாதா?
நேற்று உன் புருஷன் ரேவதி இருந்து என்னமோ பன்னெண்டு மணிக்கு முடியாது தட்டி அதை பார்த்தோன்னு பேனை பார்க்குற சாக்குல நறுக்குன்னு ஒரு குத்து.
சரி.
இவளுக்கு ஏறிக்கு மண்டைக்கு மண்டைக்கு ஏறினாலும் இவன் என்ன ஆரம்பிச்சிருவா, அது இது இந்த கட்டி துணி டெய்லி லேட்டா வர்றானோ.
அப்படி என்ன ஒண்ணும்? ஆ இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு.
வந்ததுமே இந்த சேலையை வரைஞ்சு கட்ட வேண்டியது, தூக்கி ஒரு கொண்டையை போட வேண்டியது.
ஆ போட வேண்டியது.
வந்ததுமே ஆம்பளை சத்தியம்.
செத்தேன்
இந்த சீரியல் அந்த விளம்பரம் போட்டு கேப்பில் பாரு எவ்வளவு குடும்பம் கெட்டு போகுதுன்னு.
கேப்புல பாரு எப்படிலாம் நடக்குதுன்னு.
சரி இதுதான் இப்படி போகுதுன்னு பார்த்தா ஆம்பளை வந்து சோறு கேட்கிறப்ப ஒரே வார்த்தை தான் சொல்லுவாங்க.
சரி. என்னன்னு?
என்ன சொல்லுவாங்க?
என்னது?
ஆயா வந்ததுமே அவன் மரியாதையும் சோறு கேட்பேன்.
சரி.
ஆயா சோறு ஊத்து.
ஊத்து.
பொம்பளையாளுக்கு வாயிலிருந்து வர்ற வார்த்தை ஒரே வார்த்தை தான், பொறு விளம்பரம் போடட்டும்.
என்னது? எப்படா விளம்பரம் போடுறது, எப்படா சோறு வரும்?
ஆயா சோறு ஊத்து, பொறு விளம்பரம் போடட்டும். ஆயா சோறு ஊத்து.
இதே தான் பதில்.
இதே பதில் ஒரு ஆம்பளை எவ்வளவு நேரம்டா பொறுமையாப்பா?
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொறுமையா போவேன்.
ஆமாங்கிற.
ஆமா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பொறுமையா பார்ப்பேன்.
சரி சரி.
பொறுத்து பொறுத்து பார்ப்பேன். பொறுக்க முடியாத பாட்டுக்கு ஏறி போட்டு நங்கு நங்குன்னு குமுறு குத்தா குத்தி அடிச்சிருவேன்.
புத்தி எறிகிறேன்.
ஏ முகரையில தான் குத்துனா ஏன் இப்படி நடக்குது, ஏன் அவங்கள சொல்லிக்கிட்டு ஏன் குடும்பத்தில் நடந்ததை சொல்றேன் பாரு.
ஆமா. சரி. சொல்லுனே.
நான் புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு நாடகத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வர மணி பன்னெண்டாயிருச்சு.
சரி.
வந்ததுமே ஏன் பொண்டாட்டிக்கிட்ட ஆயா சோறு ஊத்துன்னு தான் சொன்னேன்.
நம்ம பொண்டாட்டிங்களா?
ஆ உனக்கு ஆறு மாசம் குத்தலுக்கு விட்டுருக்கிறேன்.
சரி சரி.
ஏன் பொண்டாட்டிக்கிட்டது ஐயா ஆயா சோறு ஊத்துன்னு என் பொண்டாட்டியை பார்த்து சொல்ல.
அப்படியா?
என் பொண்டாட்டி திருவிழா தேர்த்து இந்த மாதிரி நாடகம் வச்சிருப்பா போல, நைட்ல சீரியல் பார்க்கல போல.
சரி. அப்படியா?
இவன் என்ன பண்ணிட்டா நைட்ல சீரியல் பார்க்காம இருந்ததுக்கு அதுக்கும் பகல்ல இப்பதான் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
ரெண்டு ஷிஃப்ட் ரெண்டாவது ஷிஃப்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாமா, ரெண்டாவது ஷிஃப்ட். சரி.
இவன் இந்த சீரியலை பார்த்துட்டு அந்த நாடகத்தை பார்த்துட்டு அந்த சீரியலை பார்க்கல போல.
அப்படியா?
இவன் இந்த சீரியலை பகல்ல பார்த்துக்கிட்டு இருந்தவ ஏன் வாய் ஏன் தும்முற பத்தியா, நாடகத்துக்கு போயிட்டு வர்றவன் கடையில தின்ட்டு வந்திருக்க கூடாது.
ஆ பாத்தியா? ஆமா,
சரி பத்து ரூபாயோ நூறு ரூபாயோ மிச்சம் பண்ணி கொண்டு போனா பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா சாப்பிடலாம்ட்டு நான் வீட்டுல போய் பேக்க வச்சுட்டு ஏன் பொண்டாட்டிட்டு ஆயா சோறு ஊத்துன்னு சொன்னேன்.
நம்ம புள்ள பொண்டாட்டிக்கு ஏதாவது சந்தோஷம். ஆடாடா.
இவ அதே பதில தான் விட்டான்.
சரி. என்னன்னு?
பொரு விளம்பரம் போடட்டும்னா பொரு விளம்பரம் போடட்டும்னா நம்ம விடிகிற வரைக்கும் நம்ம நாய் பீதி நம்ம கத்திட்டு வந்தோம்.
ஆஹா, எப்படா விளம்பரம் வர்றது, எப்படா போறது? ஆ சரி சரி.
கத்திட்டு வந்தோம் என்னடா இப்படி சொல்றாளே அப்படின்னு எனக்கு கோபம் ஆயிருச்சு. சரி என்னத்த வந்ததும் சோறு வைக்கிறோம், போய் வேட்டி கிட்டியெல்லாம் மாத்திட்டு கையால் மூஞ்ச கழுவிட்டு வந்து சோறு கேட்போம்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன்டா.
ஆமா. சரி. ஆ சரி.
அரை மணி நேரமா ஒட்டு திண்ணிலே உட்காந்துருக்கேன், சோத்தை கொண்டு வருவான்னு.
ஒட்டு திண்ணையில உட்காந்துருக்கிற. சரி.
சோறு கொண்டு வர்ற மாதிரியே இல்லை.
அப்புறம் அடடடா,
எனக்கு கோவம் வந்துருச்சு. விட்டு அரைச்சல என் பொண்டாட்டிய பல்லாருன்னு.
ஏனே அரிச்சியா?
ஏன் அடிச்சேன்?
அடிச்சியா?
ஏன் நான் பொண்டாட்டி
அதானே பார்த்தேன். உசுரோட உசுரோட இருக்கியா? நடா இங்க வாரா.
இது என்னடா ஏம்மா இங்க யாரு விட்டு பிள்ளை ஏம்மா
அண்ணே வாங்கண்ணே.
பாமா என்கிட்ட தேடுறேன், என்னத்தை தேடுறேன்னு தெரியல. பார்த்து இறங்குடா. அப்ப ஆறு மாசம் ஆயிரும் போலடா. ஏன் டேய் அடே தூக்கு கலக்கத்தை எதிர்த்து வந்த மாதிரியா இருக்கிறாங்க. டேய் டேய் பார்த்து இறங்குடா.
இறங்குடா இறங்குடா மெதுவா.
அட ஓன் பிள்ளை தானம்மா? ஆ சரி சரி போ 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 போங்க போங்க.
விழுந்துடாதம்மா, பார்த்து போம்மா. ஏன்னா அடிச்சு விட்டு அரைச்சல அடிச்சோன்னா நேரம் அழுதுகிட்ட அப்பேட்டுக்கு போனான்.
சரி. சரி. சரி.
போனவ ஆகா மூணு நாளைக்கு என் பொண்டாட்டி வீட்டுக்கு வரமாட்டா, நம்ம சந்தோஷமா இருக்கலாம்னு ஜாலியா இருந்தான்டா.
ஆஹா. ஐயோ.
அன்னைக்கு என்ன ஒண்ணு லூசு முண்டை இப்ப போன சோறுல திருப்பிட்டு என் வீட்டுக்கே வந்துட்டா.
ஆஹா. ஏண்டா?
என்னால நினைச்சான்னு தெரியல.
சரி.
வீட்டுக்கு வந்தவன் மூஞ்சி அவங்க வீட்டெல்லாம் மூஞ்சி கழுவ கூடாதுன்னு என் வீட்டுல வந்து மூஞ்சியை கழுவிட்டு மாமா என்ன பாரு ஆத்தாடி எனக்கு குட்டியெல்லாம் புள்ளரிக்கை ஆகி போச்சு.
ஆஹா. ஆ. அடடடடே. உனக்கு குழு குழுன்னு இருக்கும்.
என்னைக்கு மாமா சொல்ல மாட்டேன், அடிச்சோட கோவப்பட்டு திட்டுவாளே, இன்னைக்கு என்னடா மாமாங்கிறான்னு நான் ஆர்வத்தோட பேசாம இருந்தேன்.
ஆமா. அடுத்த பிள்ளைக்கு அடி போட்ட.
ஆமா அதே நினைப்புறையாரு.
ஆ.
அதனால பிள்ளை பிறந்து மூணு வருஷம் ஆகி போச்சு.
சரி.
என்ன எதுல விட்டனே மறந்து விட்டேன்டா.
ஆஹா. அடே மாமான்னுச்சு.
ஆ மாமானுச்சு.
சரி.
என்னடா மாமாங்கிறான்னு எனக்கு சரி மாமான்ட்டு வந்தவன் என்ன பண்ணா, அன்னைக்கு பார்த்து மாமா இன்னைக்கு சோறு ஆக்கல, இட்லிக்கு மாவாட்டி வச்சிருக்கேன், வேணா ரெண்டு இட்லியை சுட்டு கொண்டு வந்து போடட்டுமான்னு கேட்கறான்.
நீ மாமான் இருக்க. ஆ. சரி. அடடா. ஆஹா. சரி.
சரி ஆசையா கேட்கறாளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசாம உட்காந்துருந்தடா.
ஆமாமா. சரி.
இட்லியை சுட்டு கொண்டு வந்து போட்டா பாரு, அடாடா அப்படி மஞ்ச மஞ்சள் மஞ்ச காமல வந்த மாதிரி.
போட்டாளா? ஏய், என்னடா இட்லி எல்லாம் வெள்ளை கலர்ல இருக்கு, மஞ்சள் மஞ்சள் இருக்கிற? ஏடா இட்லிலாம் வெள்ளை தானடா இருக்கும், மாவுல சுட்டதுன்னா வெள்ளையா தான் இருக்கும்.
என்ன சரி சரி
அது அது வேற ஒண்ணு, அது வேற ஒண்ணும் இல்லப்பா.
அது என்ன மஞ்சளா இருக்குது?
ஆ
நம்ம புருஷன் நாடகத்துக்கு போய் விடிய விடிய உழைச்சிட்டு வாரு,
ஆ
சரி.
அவனுக்கு பெசலா இட்லி சுட்டு போடணும்னு பொண்டாட்டி சுட்டு போட்டிருப்பா.
மசாலா. ஆ, மசாலா இட்லி.
மசாலா இட்லி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க, அது கிடையாது.
ஆ. யானு?
அதாவது ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு சண்டை வந்து அடிச்சுக்கலாம், பொம்பளைக்கு ஆம்பளைக்கு சண்டை வந்தா என்ன பண்ணுவேன், ஆம்பளை ஏறி போட்டு குமுறு குத்து டங்கு நகடு டங்கு நகடுன்னு குத்திடுவேன், ஒன்றும் பண்ண முடியாது.
சரி. என்ன பண்ணும்? புத்திருவேன். சரி.
இந்த பிள்ளை அதான் பொம்பளைகள்ட்ட என்னைக்குமே கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் பெண்கள்கிட்ட.
ஆ. சரி.
ஏன்னா நல்லா அம்பு மாதிரி மொத்தமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு எப்படா ஒரு சின்ன பிட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்குங்க.
அப்படியா? சரி.
மொத்தமா சேர்ந்து ஒரு கொத்து கொத்துச்சுன்னா அன்னைக்கு நாரி பேரும் குடும்பம்.
சரி.
ஆமா, அன்னைக்கு அப்புறம் பஞ்சாயத்து பண்றதுக்கு நாலு பேரை கூட்டிட்டு போனா அந்த நாலு பேத்துக்கு கோட்டு வாங்கி தரணும். கோட்டு வாங்கி தந்தோடனே நம்ம சைடு பேச மாட்டேன், அடுத்து அங்கிட்டு பொம்பளை சைடு தான் அவன் ஒரு கணக்குல பேசுவேன், அவன் ஒரு கணக்குல பேச ஆரம்பிச்சிருவேன்.
ஐயோ. ஆமாமா. ஆஹா. சரி.
எதுக்கு அடி போடுறாங்கிற அவன்.
என்ன கொழுந்தியால எது கஞ்சி கிஞ்சி ஊத்துறது? ஆ.
அடுத்து வீட்டு சைடு வந்தா கொஞ்சம் புழங்கிட்டு போலாம்னு அவன் ஐடியா பண்ணுவேன்.
அடடே.
ஏன்னா அது மாதிரி எல்லாம் இப்ப காலகட்டம் போய் இட்லியை சுட்டு கொண்டாந்து போட்டா பாரு, மஞ்ச மஞ்சள்னு இருந்துச்சு.
அப்படி. ஆஹா. சரி.
பசி கரகத்துல தின்னுட்டையா, தின்னு முடிச்சோன்னா ஏப்பம் வந்துச்சு, ஒரு வெறும் புளிச்ச ஏப்பமா.
தின்னுட்டு. ஓ, பழைய மாவா இருக்குமோ?
பா அப்படித்தான் நான் நினைச்சேன். இப்ப என்ன பண்ணிருக்கிற, நான் அடிச்ச கோபத்துல என்னை அடிக்க முடியாத பாட்டுக்கு எல்லாரும் எந்த துணியை போட்டு இட்லி சுடுவாங்க?
சரி. ஆஹா. இட்லி துணி தானே?
இட்லி துணியை தான் போட்டு சுடுவாங்க.
சரி.
ஆனா அப்பதான் எனக்கு குழந்தை பிறந்து மூணு மாசம்.
அப்படியா?
ஆமா, கொடிக்கத்துல மொத்தம் நாலு துணி காஞ்சி கிடந்திருக்கு.
சரி.
இட்லி துணியும் இன்னொன்னு இன்னொரு சைடு என் பிள்ளை விட்டு பீ துணியும்.
அடடடட.
இவன் ஒழுங்கா கசக்கி போடாம ரெண்டு துணியும் ஒரு பக்கத்திலேயே போட்டுட்டான்.
போட்டலாம்.
போட்டவ என்ன பண்ணிட்டா, கண்ணை கசக்கிட்டே போய் முண்டை இட்லி துணிக்கு பதிலாக என் பிள்ளை விட்டு பீ துணி எடுத்துட்டு வந்துட்டான்.
ஆ. ஐயோ.
வந்து அதுல சுட்டு போட்டிருக்கிறா. இது எனக்கு தெரியல.
சரி.
சரி நம்ம குடும்பத்துல தான் இப்படி நடந்துச்சே, அடுத்த குடும்பத்துல நடக்க கூடாதுன்னு ஒரு ஊர்ல போய் நாடகத்துல இப்படி சொன்னேன்.
ஆமா.
இப்படி எல்லாம் நடந்துச்சுமா எங்க குடும்பத்துல, உங்க குடும்பத்துல இப்படி நடக்காம சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லாம சொன்னதுக்கு காலைல நாடகத்தை முடிச்சுட்டேன்.
சரி. ஆமா. சரி. ஆ.
பவுடர் அழிச்சிட்டு வீட்டுக்கு நடந்து போலாம்னு நடந்து போயிட்டு இருக்கிறையா.
சரி.
இந்த வாசி விட்டு இருந்த ஒரு பொம்பளையாது பக்கத்து வீட்டு பொம்பளையா கூப்பிட்டு சொல்லுவாரு, இங்க வரியா நைட்டு பீதி வாப்பன்னு வாரு.
ஆ. என்னது?
இந்த சொன்னது என்ன இருக்கா, இது தேவையா எனக்கு, ஏன்டா இப்படி நடந்துச்சேன்னு சொன்னதுக்கு நைட்டு பீதி நான்
ஐயோ, இது தேவையா?
வீடுங்க.
அது என்ன அது பஞ்சாமிர்தமாடா?
ஐயோ வேணாம்டா.
சும்மா சும்மா திங்கிறதுக்கு.
சரி,
ஏன்னா ஒரு குடும்பத்துல சண்டை வர காரணமே சின்ன சின்ன பிரச்சனை தான்.
பிரச்சனை
அது ஆணு மண்ணு இருக்கோம்னா விட்டு கொடுத்து போற தன்மை இருந்துச்சுன்னா குடும்பத்துல சண்டையே வராது.
அப்படி
ஆமா, சண்டை வராம இருக்க என்ன பண்ணணும்?
அண்ணே
விட்டு கொடுத்து போகணும்.
என்ன ஆகணும்? போகணும்.
விட்டு விட்டு கொடுத்த பத்தி நீங்க பேசுறீங்களே, உங்க பொண்டாட்டிய ஒரு நாளைக்கு எனக்கு விட்டு கொடு
ஆ,
விட்டு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறேன்.
பார்ப்போம்.
என் பொண்டாட்டியா உனக்கு சின்னாய் வேணும், ஏன்டா அப்படி அக்குருவமா பேசுற?
அவன் சொல்றேன் சின்ன என்ன புள்ள பிறக்காதாங்க.
நீ அதுக்கு மேல ரொம்ப பயலா இருப்ப போல. ஏன்னா அது மாதிரி ஒரு காலகட்டம் போயிட்டு இருக்கோம். நாங்க வந்த பிள்ளையார் தான் தாங்கள் சொந்த பிள்ளை போல் நினைத்து எங்களை ஆசிரிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அப்படின்னு சொல்லிக்கொண்டோடு அதுக்குள்ளேயே அந்த காமெடியெல்லாம் பூரியாகி விட்டது.
ஆமா, ஆதரிக்க வேண்டும். ம், ஐயோ போலாமா?
அதனால போயிட்டே இருப்போம். கருவாச்சி ஹலோ ஹலோ கருவாச்சி ஏ கருவாச்சி போஜாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
கண்ணாலே சொன்னதெல்லாம் என்னாச்சு?
இப்போ காதல் வந்து புதுகுடமாயாச்சு. இப்போ காதல் வந்து புதுகுடமா ஆயாச்சு. கருவாச்சி ஏ கருவாச்சி போஜாடமாட பார்வையால காதல் வந்து வருவாச்சி. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு? கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு? காதல் வந்து பொதுகுடமாயாச்சு.
இப்ப காதல் வந்து பொதுவுடமை ஆயாச்சு.
இப்ப காதல் வந்து பொதுகுடமாயாச்சு.
ஏ கருவாச்சி, ஏ
கருவாச்சி கட்டழகே உன்ன தேடு கட்டரும்பு கருப்பு தாகிட்ட வந்து கொடையிறியே வண்டு வீடு கருப்பு தான். கட்டழகே உன்ன தேடு கட்டரும்பு கருப்பு தாகிட்ட வந்து கொடையிறியே கருப்பு தான். வரும் அஞ்சு விரட்டு
கால பாரு கருப்பு தான், எட்டாத தூரத்திலே
எட்டாத தூரத்திலே தேன்கூடு கருப்பு தான். இடிக்குதடி கருப்பட்டியும் கருப்பு தான்.
கடிச்சா இடிக்குதடி கருப்பட்டிகள் கருப்பு தான், கேட்டா இடிக்குதடி உன் பேரு சிறப்பு தான்.
கேட்டா சலிக்காது உன் பேரு சிறப்பு தான்.
கருவாச்சி என் கருவாச்சி, ஓ சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு.
வெள்ள பால் கொடுக்கும் எரும மாடு கருப்பு தான், வெள்ளாடு பேரு வச்சா நிறத்த பாரு கருப்பு தான். வெள்ள பால் கொடுக்கும் எரும மாடு கருப்பு தான், பேரு வச்சா
வெள்ளாடு பேரு வச்சா நிறத்த பாரு கருப்பு தான்.
பொங்க கிழமை வாய் சிரிச்சா சொத்த பல்லு கருப்பு தான்.
மூக்கு மேல சின்ன மச்சான் அதுவும் கூட கருப்பு தான்.
கேப்ப கருதருக்கும் கரு கருவா கருப்பு தான்.
கேட்ட கருதருக்கும் கருக்கருவா கருப்பு தான். கேட்டா இழுக்குதடி உன் பேச்சு சிறப்பு தான். கேட்டா இழுக்குதடி உன் பேச்சு சிறப்பு தான். கருவாச்சி என் கருவாச்சி, ஓ சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு.
சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான். சொல்ல தட்ட விளைஞ்சிருக்கு கரிசல் மண்ணு கருப்பு தான். சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான். தோல்ல தட்ட விளைஞ்சிருக்கு கரிசல் மண்ணு கருப்பு தான். கருவேல மரத்த பாரு கண்ட கோயில் கருப்பு தான். கார்மேகம் கூடி இருக்கு அம்மாவாச கருப்பு தான். வைக்கம் வீர போட்ட சண்டை பாரு கருப்பு தான். ஏழை கல்வி தந்த காமராஜர் கருப்பு தான். உலகில் பிறந்த மனுஷன் உண்மையிலே கருப்பு தான். உலகில் பிறந்த மனுஷன் உண்மையிலே கருப்பு தான். உறவே வாடாதே உன் சிரிப்பு சிறப்பு தான். உறவே வாடாதே உன் சிரிப்பு சிறப்பு தான்.
கருவாச்சி என் கருவாச்சி, ஓ சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு.
கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு. இப்ப காதல் வந்து பொது உடமாயாச்சு, இப்ப காதல் வந்து பொது உடமாயாச்சு. ஏ கருவாச்சி, ஏ கருவாச்சி. மற்றும் என்ஆர் புனர்மலங்குடி கரூர் மாவட்டம் கடவூர் வட்டம் கீரனூர் கிராமம் மற்றும் ஓந்தான் கவுடரில் எழுந்தருள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தரையர் இனம் கருப்பசுவாமி கோவில் பங்காளிகள் சொந்தமான குல தெய்வங்களின் தெய்வங்களுக்காக முப்பூசை திருவிழாவினை முன்னிட்டு மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கருப்பணசுவாமி, ஸ்ரீ மதுரவீரன், ஸ்ரீ ரங்கநாதர், ஸ்ரீ சின்னமங்கான், ஸ்ரீ பெரியமங்கான், ஸ்ரீ பெத்தாயம்மன், ஸ்ரீ புளிச்சியம்மன், ஸ்ரீ பாம்பாளம்மன் ஆலய குல தெய்வங்களுக்கு முப்பூசை திருவிழாவினை முன்னிட்டு இன்றைய தினம் நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ மதுரை பாண்டிச்சாமி என்று சொல்லக்கூடிய வெள்ளையம்மாள் வெள்ளச்சாமி காதல் காவிய நாடகம் நடைபெறும்.
இதுல பங்கு நடிகர்கள் தமிழகத்தின் தடக்கலர் பாடுபட்டு வெற்றி முரசு கொட்டி வரும் நாடகங்களின் அமரசநாயகன் கம்பீர கட்டகன் சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் புகழ்பெற்ற எங்களது அருமை அண்ணா புத்தாண்டத்தை சேர்ந்த வி பி வேங்கை கருப்பையா அவர்கள் முன்னுடையிலே வெள்ளச்சாமியை நடித்து உங்கள் அன்பதை பெற காத்துக் கொண்டிருக்கின்றார்.
கலைவாணி தான் பெற்ற இருவெள்ளி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கலைவாணி தான் பெற்ற இருவெள்ளி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் மணவரை வல வந்த கணநாதனே. கலைவாணி தான் பெற்ற இருவெள்ளி மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
அதுக்கு அடுத்தபடியாக காணக்குயில் கவரிசி உங்களுக்காண்டி பாட்டா பாட்டுக்காண்டி உங்களால் சொல்லக்கூடிய மதிக்குமரியாக்குரிய திண்டுக்கலை சேர்ந்த சுபாசினி அவர்கள் முன்னுடையிலே வெள்ளையமான நடித்து உங்கள் அன்பதை பெற காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஊரெல்லாம் உன் பார்த்துத்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது. நீ எல்லாம் தெய்வம் வேறது, நீ என்னை சேரும் நாளது. ஓ ஊரெல்லாம் உன் பார்த்துத்தான் உள்ளத்தை மீட்டது, நாளெல்லாம் உன் பார்வைதான் இன்பத்தை கூட்டுது.
அதுக்கடுத்ததாக வாழ்வீச்சு மன்னன் வசன புயலும் சொல்லக்கூடிய மதிக்குமுறையாக்குரிய அருமையான திருச்சியை சேர்ந்த எங்களது யூடியூப் சேனல் புகழ்பெற்ற அருமையான ஆர் எஸ் பிரபாகரன் பெருங்கமடையிலே சேதுபதியாகவும் பாண்டிமொழியாக நடித்து உங்கள் அன்பதை பெற காத்துக் கொண்டிருக்கின்றார். அதுக்கடுத்து உங்களை எல்லாம் சிரிக்க சிந்தனை ஓட்டக்கூடிய மதிக்குமரியாக்குரிய அருமை தம்பி பொன்னமரத்தை சேர்ந்த கோபால் சாமி அவர்கள் பெருங்கமடையிலே ஜல்லிக்கட்டு கழகம் மற்றும் தோழர்கள் நடித்து உங்கள் ஆறுமணி கலாரசு ஆறுமணி சக்கரவர்த்தின்னு சொல்லக்கூடிய அருமை அண்ணா எங்களது கோவில்பட்டி நாடக சங்கத்தின் உறுப்பினருமான யூடியூப் சேனல் புகழ்பெற்ற அருமை அண்ணா பி ஜெயச்சந்திரன் அவர்கள் ஆறுமணி மற்றும் பின் பாடல்கள்.
காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு கதை பின்னுதடி. காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு கதை பின்னுதடி. உன் முகத்தை பார்க்கையிலே என் முகத்தை நான் மறந்தேன். காதோரலோலாக்கு கதை சொல்லுதடி, காத்தாடும் மேலாக்கு கதை பின்னுதடி. நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நான் கணக்கா காத்திருப்பேன். நான் விரும்பும் மாப்பிள்ளைக்கு நான் கணக்கா காத்திருப்பேன்.
வந்தாயே நீயும் வாசல தேடி கண்டேனே நானும் எனக்கு ஒரு ஜோடி. உன்னாட்டம் தான் தங்க தேரு கண்டதில்லை இந்த ஊரு. காதல் போல தங்க கள்ளி கண்ணன் தேடி வந்த வள்ளி பூமுகத்தை நான் மறந்தேன், இருந்தாக காத்திருந்தேன். காதோரலோலாக்கு அதை சொல்லுதோடி காத்தாடும் மேலாக்கு.
பாட்டு இருக்கா?